திரு பொங்கலூர் மணிகண்டன், எப்படி பார்க்குறீங்க? அதிமுக இந்த இடத்துல அரசியல் செய்திருக்கிறதா? இன்னொன்று திரு அருணனும் ஒரு கேள்வி கேட்கிறார், திமுக அரசை நோக்கி கேள்வி கேளுங்க, அதில் நியாயம் இருக்கு, ஓகே, எதிர்கட்சியாக செய்யணும். ஆனால் மோடி அரசு தான் இதில் முக்கியமான ஒரு வில்லத்தன்மையோடு செயல்பட்டு இருக்கிறது, அதை ஏன் கேட்கல அப்படின்னு எப்படி பார்க்குறீங்க?
நீங்க மாநில அரசிடமிருந்து இந்த சுரங்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை வரவில்லை என்று மத்திய அமைச்சர் மூலமாக தெரிந்து கொள்வதால் மக்கள் கொந்தளித்தார்கள்.
ம் ம் ம்
நீங்க ஒப்பந்த புள்ளி கோரிய உடனேயே மாநில அரசு, மாநில முதலமைச்சர்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதி நெருக்கடி கொடுத்திருந்தால் இவ்வளவு சிக்கல் வந்திருக்காதுங்க.
ம்
இப்ப அது எல்லாமே இந்த 10 ஆண்டு காலம் தவிர்த்து விட்ட பிறகு இன்றைக்கு மக்களே தெரிந்து கொண்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அதற்கு பிறகு விழித்துக் கொண்டு இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஒட்டுமொத்தமா நிறைவேற்றி வரவேற்றிருக்கிறார்.
ம்
பொதுவாக பல அருணையை சொன்ன மாதிரி நீங்க விவசாய நிலங்கள் அல்லது வந்து நம்முடைய பழங்கால தொன்மைகள் அழியாதவாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்றுகிறது கருத்து இல்லை.
ம்
இது அரசியலே தேவையில்லை.
ம் ம்
ஏன்னா இது மட்டும் இல்லை, ஏற்கனவே நீங்க சுரங்கப்பா உயர்மின் கோபுரம் அமைப்பதற்கும் இந்த பெட்ரோல் நிறுவனங்களை உருவாக்குவதற்கும் இதே போல மத்திய அரசு, அது காங்கிரஸ் கட்சியோ பாஜக இரண்டுமே ஒன்றுதான். அதாவது விவசாய நிலங்களை, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற கனிம வளங்களை, விவசாய நிலங்களை அழிப்பதில் போட்டி போட்டுக்கொண்டு ஒரே மாதிரி இருக்காங்க.
ம்
இப்ப எங்க பகுதியில எப்படின்னா கடந்த காலத்தில் நீங்க இந்த கெய் மேட்டர் தான் பார்ப்போம், நிறைய பிரச்சனை வந்து அம்மா இருக்கும் போது எல்லாம் ஒட்டுமொத்தமா பிரச்சனை முடிவு பண்ணுவாங்க.
ம் ம்
சமயத்தில் இந்த உயர்மின் கோபுரம் பிரச்சனையில ஒரு ஏக்கர் விவசாயிக்கு ஒரு ஏக்கர் முழுமையா அந்த கோபுரம் போது அந்த முழு நிலமும் அழியுது. இந்த
ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு வந்து பெட்ரோலிய நிறுவனம் 25 ஆண்டுகளுக்கு முன்பாக கொண்டு வந்த இது மாதிரி திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு விவசாயம் பாதிக்கப்படுது. மீண்டும் ஒப்பந்தமெல்லாம் முடிஞ்சும் அதே மாதிரி பண்றாங்க. இப்ப அதுதான் மதுரை மாவட்டத்திலும் துணிச்சலாக மத்திய அரசுக்கு தைரியம் வந்திருக்குது, எப்படியாவது இங்க வந்து செயல்படுத்த விடலாம் என்று.
ம்
இப்ப நாம இது அரசியலா பேசி அவர்களை குறை சொல்லி இவர்களை குறை சொல்லி மாட்டி மாட்டி இது பயன் இல்லை.
ம்
உண்மையில் இது விவசாயிகள் பாதிக்கப்படுவது பொதுமக்கள். ஏன்னா வாழ்வாதாரம், அடிப்படை வாழ்வாதாரம். நிலம் இல்லைன்னு சொன்னா யாருடைய வாழ்வுமே இல்லை.
ம்
ஆடு மாடு வச்சுக்கிட்டு ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் வச்சு பாசனம் செய்து அல்லது கூலி வேலை செஞ்சு இப்ப எங்க பயில முழுக்க முழுக்க காய்கறிங்க அங்க எல்லாமே இன்னைக்கு இந்த கோபுரங்கள் போய் ஒட்டுமொத்த விவசாயிகளும் பாதிக்கப்பட்டுச்சு.
ம் ம் ம்
அரசாங்கம் வந்து உருமப்படியா பண்றாங்க, நீங்க மிரட்டியே பண்றாங்க.
ம் ம்
அதாவது எந்த இதுவுமே நீங்க மத்திய அரசோ மாநில அரசோ ஆளுங்கட்சியாக இருக்கிற போது ஒரு பேச்சும் எதிர்கட்சியாக இருக்கிற போது ஒரு பேச்சும் நிச்சயமாக செய்யக்கூடாது.
ம் ம் இல்லை, அது அதிமுக செய்கிறது நினைக்கிறீங்களா?
பொத்தாம் பொதுவா நாம வந்து பாதிக்கப்படுவது யார் என்று பார்க்க வேண்டும். சாதா
ஒன்றும் இல்லை, திமுகவை நோக்கி கேள்வி கேட்கட்டும் எதிர்கட்சியா.
இல்ல
ஆனா இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது மோடி அரசு, அதை எதிர்த்து ஏன் ஒரு வார்த்தை கூட பேசல, இல்ல பேச முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப வைக்கிறாங்க அதிமுக மேல. அப்ப விமர்சனத்திலையும் பாரபட்சம் காட்டப்படுகிறதா?
இல்லைங்க. அதாவது நீங்க தம்பிதுரை குறித்து அக்னீஸ்வரன் அவர் கேள்வி கேட்டீங்க, அவர் பதில் சொன்னார். அதாவது அவர் தெளிவாக நான் மறுத்துட்டாருங்க, நான் அந்த மாதிரி பேசல, அதாவது சட்டங்கள் கொண்டு வருகிற போது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அது எந்த அளவுக்கு புரிதலோடு அவர் பேசினார்னு தெரியல.
ம் ம்
அவர் இப்ப கொடுத்த மறுப்புல தெளிவான ஒரு 5 நிமிட பேட்டியில தெளிவா சொன்னார். அந்த மாதிரி நான் பேசல, எந்த காரணத்தை கொண்டும் மாநில உரிமை பாதிக்கப்படுகின்ற வகையில் நான் செயல்பட மாட்டேன்னு தெளிவா சொல்லியிருக்காரு. ஆனா
இல்ல அவர் என்ன சொன்னாரு? இல்ல அவர் என்ன சொன்னாரு? நான் அப்படி பேசினேன், ஆனா மாநிலத்துல இந்த மாதிரி சுரங்க அமைப்பதை நாங்க அனுமதிக்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு தான் சொன்னார். நான் பேசினேங்கிறத அவர் ஒத்துக்கிட்டாரு.
இதுல வந்து இன்றைக்கு வந்து எப்படி அத்திப்பட்டி ஒரு திரைப்படத்துல படத்து மூலமா காணாம போச்சு, அதே மாதிரி அரிட்டாப்பட்டி இங்க ஊர் வந்து அதே மாதிரி நாயக்கர்பட்டியல் போன்ற ஊர்ல எல்லாமே இன்னைக்கு எடப்பாடியார் வந்து மிக தெளிவாக சட்டமன்றத்திலே மிக தெளிவாக மிக சரியாக பேசிய பிறகுதான் ஒரு தைரியம் வந்திருக்குங்க. நான் ஆளுங்கட்சியும் சேர்ந்தவர்கள் ஒன்றாக இணைந்து இந்த தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாங்கிறது மகிழ்ச்சி தான். ஏன்னா நமக்கு தேவை அந்த மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். விவசாயம் நாம் எந்த காரணத்தை கொண்டும் அழிந்துடக்கூடாது. யாரா நான் அதிமுக ஆட்சி தான் எத்தனை பேசுவேன். ஏன்னா ஒரு நிலத்தை உற்பத்தி செய்ய முடியாது, இருக்கிற நிலத்தை விட்டு விட்டோம்னா உற்பத்தி செய்து உலகத்துக்கு உணவளிக்க முடியாது. அதாவது ராணுவ பாதுகாப்பை விட உணவு பாதுகாப்பு தான் மிக மிக முக்கியம். எனவே அந்த அடிப்படையில் தான் சாதாரண நான் விவசாயி தான் அந்த அடிப்படையில் பேசுறேன். அதே மாதிரி இன்றைக்கு வந்து எதிர்கட்சி தலைவர்கள் வந்து மிக சரியான கேள்வி கேட்ட போது மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் வந்து மிக சரியா பரிசீலிப்பாங்க. இந்த மாதிரி அதாவது ஒரு பொதுவான பிரச்சனை, இது தவறுகள் யார்கிட்ட அங்கேயும் இருக்கலாம் இங்கேயும் இருக்கலாம், நான் மாற்றே சொல்லல. இந்த பிரச்சனையில நாம் வந்து வேண்டும் என்று நாம் வந்து திசை திருப்பாமல் நீங்க அன்னைக்கு பண்ணலையா இன்னைக்கு பண்ணலையா போகாம இது நடந்த தவறுகளை உணர்ந்து கொண்டு மாநில ஒற்றுமையாக இருந்து கொண்டு மாநில அளவில் உள்ள விவசாயிகளை பாதுகாக்க மக்களை பாதுகாக்க என்ற நிலைப்பாடு எடுத்திருந்தால் மகிழ்ச்சி. ஆனா இதுலயும் நீங்க அரசியலான கேள்வி போட்டீங்க, இதுலயும் அரசியலுக்காக பேசுவத தவறு. அந்த தவறோட நான் வருத்தமா பாக்குறேங்க.
இல்ல ரெண்டு பேருமே இன்னைக்கு முதலமைச்சரோ எதிர்க்கட்சி தலைவரோ ஒரு 3-4 முறை எழுந்து எழுந்து மாற்றி மாற்றி அவங்க ஒரு விவாதத்துக்கு உட்படுத்துறாங்க ஒரு விஷயத்தை. அது ஆரோக்கியமானது, பார்க்குற பார்வையாளரா ஒரு ஊடகவியலாளரா அது ஒரு ஆரோக்கியமான விஷயமா தான் அதை நானும் பார்க்கிறேன். ஆனா அதை கடந்து இந்த இடத்துல வேற ஏதாவது அரசியல் செய்யப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. இனியும் அப்படித்தான் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுது இல்ல? சுருக்கமா உங்க கருத்து.
இல்ல, நிச்சயமாக விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுகிற போதெல்லாம் நிச்சயமாக நீங்க அதிமுக அரசு எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி அனுமதியே தரல. இப்போ ஒரு சில இடங்கள்ல நீங்க மத்திய அரசு சில காரணங்களால ஒரு சட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு மாநிலங்களை ஏமாற்றி கூட நெருக்கடி தரலாங்க.
இல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சர்ச்சை வந்தது, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் தொடர்பா மத்திய அரசு என்ன பதில் சொல்லுச்சு, அங்கு அதுக்கு இங்க என்ன அதிமுக ரியாக்ஷன் வந்ததுன்னு அது ஒரு சர்ச்சை கூட வந்தது. ஓகே, நிறைவா சொல்லிருங்க, நான் அடுத்த விருந்தினருக்கு போயிடுறேன். சொல்லிருங்க.
இந்த மாதிரியான நேரங்கள்ல மாநில அரசு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புகிற போது ஒன்று மத்திய அரசு மூடி மறைக்கிறது, அல்லது காலதாமதப்படுத்துகிறது, அல்லது ஏதாவது வகையில் வந்து திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற நோக்கத்துக்காக மட்டுமே செயல்பட்டு அப்புறம் இந்த சர்ச்சை வந்தவருக்கு முற்றுப்புள்ளி வைக்குதுங்க. அப்போ இதை வந்து ஆரம்பத்திலேயே இனி இது மாதிரி நடந்து விடவே கூடாதுங்க. ஏன்னா மக்கள் ஒரு மாத காலமா மிகப்பெரிய அச்சத்தில் இருந்தாங்க. அந்த போராட்ட மக்கள் எல்லாம் சாதாரண ஏழை எளிய பெண்கள் மிகப்பெரிய அச்சத்தில் இருந்தாங்க. அந்த அச்சம் இன்றைக்கு ஒரு பாதி அளவு குறைந்திருக்கிறது. இது முழு அளவில் குறைக்கப்பட வேண்டும்.
ஓகே, குறைக்கப்படணும்னா மத்திய அரசு தான் இதை ஏலம் எடுக்க போகுது, அவங்க கிட்ட தான் முழு அதிகாரம் இருக்கு.
இல்ல உண்மையிலேயே மோடி அரசு, அருணையா சொல்றது நான் முழுமையா எடுத்துக்கிறேன்.
அதை எதிர்த்து இல்ல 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 ஒரே ஒரு சின்ன சந்தேகம் தான்.
மோடி அரசு இல்ல, மோடி அரசு மிகப்பெரிய தவறை செய்திருக்கிறது, தவறை செய்கிறது.
சொல்லிருங்க.
அதை உண்மையிலேயே எல்லோரும் சேர்ந்து கண்டிக்க வேண்டும்.
அதை எதிர்த்து அதிமுக பேசுமா? இல்ல இல்ல ஒண்ணு இல்ல, அதை எதிர்த்து இப்ப அதிமுக பேசுமா பேசாதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல நிச்சயமா பேசுங்க, நிச்சயமா.
பேசுமா? ரைட்.
நீங்க பத்திரிகை சொன்னாரு, நிச்சயமா பேசுங்க.
ம் சரி, திரு மணிகண்டன் சொல்லுங்க.
அதாங்க திமுக சகோதரர் குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டே போறாருங்க. நீங்க கடந்த காலத்துல சொன்னா காவிரியை தாரை வார்த்து கொடுத்தது திமுக, கச்சைத்தீவை இந்திரா காந்தி இருக்கும் போது தாரை வார்த்து கொடுத்தது திமுக, ஹைட்ரோ கார்பன் திட்டம் கொண்டு வந்தது யாருங்க?
ம் ம்
வைகோ சொன்ன குற்றச்சாட்டு பாருங்க.
ம்
அதான் மீதான் கொண்டு வந்தது யாரு? அதாவது நீட் கொண்டு வந்து யாரு இங்க கொண்டு வந்த ஃபர்ஸ்ட் காந்தி செல்வம் அமைச்சர் கொண்டு வந்தாங்களா?
ஓபிஎஸ் யாரு?
ஒவ்வொரு விஷயத்திலும் திமுக கொண்டு வந்து விட்ட பிறகு
ஓ பன்னீர்செல்வம் யாருங்க?
ம்
அதை தடுப்பதற்கு அதிமுக போராடுகிறது, அதை tamilnadu மக்களுடைய உரிமைகளை பாதுகாத்திருக்கிறது. ஆனா குற்றச்சாட்டு அடுக்கிட்டே போறீங்க.
ம் ம்
இப்படி ஒண்ணு இல்லை சார். நீங்க 2021 தேர்தலின் போது மாண்புமிகு இன்றைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பெருந்துறையில விவசாயிகள் மாநாடு, நானும் போயிருந்தேன்.
ம்
அந்த மாநாட்டில் மிக தெளிவா மனு கொடுத்தா மிக தெளிவா சொன்னாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க விட மாட்டோம்னு சொன்னாரு. எதுக்கு? உயர்மின் கோபுரத்திற்காக. ஆனா இன்றைக்கு விரட்டி விரட்டி எல்லா ஊர்லயும் எடுக்கிறாங்க. எப்படி, என்ன காரணம்? அப்போ இது வெறும் எதிர்கட்சி ஆகிற போது திமுக பேசுகிற பேச்சை ஒழிய அதிமுக மீது நீங்க குற்றம் சொல்வதற்கு எந்த தார்மீக உரிமையும் திமுக இல்ல.
ம்
ஏன்னா இது போன்ற பல விஷயம் சொல்லாங்க. ஒரே பைசா மின் கட்டணத்தை குறைக்க கோரி போராடிய விவசாயிகளை இருவேளை சுட்டுக் கொண்டு இலவச மின்சாரம் கொடுத்து திமுக.
ம் ம்
அதனால இந்த மாதிரி நீங்க திசை திருப்பி அதிமுக பேசுறது மிக தவறு.
ம்
நான் இன்னும் புள்ளி விவரங்களை அக்னேசன் தெளிவா சொல்வார். நான் வேற நிகழ்ச்சி பண்ணாலும் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மணிகண்டன்.